இந்த ஹம்மிங் அதே வந்து நம்மளை அந்த பாட்டுக்குள்ளேயே கொண்டு போயிடும்.
ம்.
பூபாலமே கூடாதென்னும் வானம் உண்டோ சொல், மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ. வேதம் நீ இனிய நாதம் நீ, வேதம் நீ இனிய நாதம் நீ. தேமா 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 தேமா. அது ஒரு டேஸ் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண எனக்கே தானாக வந்து அந்த ஃபீலில் புரிஞ்சு அந்த மாதிரி நானே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் அந்த கேரக்டர் இருக்கும்ல, அந்த கேரக்டராக நானாக நினச்சிக்கிட்டே வந்து அதை வந்து அப்படி பாடுவேன்.
<laughs> ஓ! ஃபீல் பண்ணி அது அப்பதான் அந்த ஃபீல் கொண்டு வர முடியுமா?
ஆமாம். காதல் இருந்தால் எந்தன் கண்ணோடு கலந்து விடு, காலம் தடுத்தால் என்னை மண்ணோடு கலந்து விடு. உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. நான் வந்து குட்டி பையனாக இருக்கும்போது அடியே அப்படின்னு சொல்லிட்டு பாடினேன். ஆனால் இப்போ வந்து அதோட இப்போ கேட்கும்போது அது மாடுலேஷன்ஸ் அதோட ஃபீல் எல்லாமே இப்போ எனக்கு ஃபீல் பண்ணி அது வரையா கேட்டு அப்படி பாடிட்டேன். இந்த காட்டு பையனொரு ஆட்டுக்குட்டி போல உன் பின்ன சுத்துறன, அடிய அடிய என்ன எங்க நீ கூட்டி போற.
ஸ்கூல்ல எப்படி நீங்க இப்போ சிங்கரா நீங்க அங்க ஷோ ஆஃப் பண்ணிப்பீங்களா?
ஸ்கூலில் ஷோ ஆஃப் பண்ணிப்பேன். நிறைய ஆனுவல் டேக்காக நீ இந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி ஸ்கூலை ரெஃபரன்ஸ் பண்ணி நிறைய காம்படிஷன்ஸ் போயிருக்கேன், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன், அதெல்லாம் இருக்குது.
ஸ்கூல ரெப்ரசன்ட் பண்ணி காம்படிஷன்ஸ்லாம் போயிருக்கீங்களா?
ஆ மாய நதி என்று மார்பில் வழியுதே தூய நரையிலும் குடும்பத்தோட சாப்பிடும்போது அந்த மாதிரிலாம் வந்து டேக் பிளேஸ் ஆகும் அந்த சாங், ஒரு ஃபேமிலி சாங் மாதிரி இந்த அகரம்.
ஒரு ஃபேமிலி சாங் மாதிரி இருக்கு.
சங்கீதமே சந்நிதி சந்தோஷம் சொல்லும் சங்கதே, அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று ஒரு young champ multi talented guy Akash இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்ககிட்ட பேசலாம். ஹாய் ஆகாஷ், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். நீங்கள் இப்போது இன்ஸ்டாவில் நிறைய சாங்ஸ் பாடி போஸ்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் வந்து அதுக்கு நிறைய ரியாக்ட் பண்ணுறாங்க, பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ்லாம் வருதுன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு இசை மேலே எப்படி ஆர்வம் வந்துச்சு?
சேம் மேல் பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே பேரண்ட்ஸ் தான் எனக்கு அந்த சப்போர்ட்டும் கரேஜ் எல்லாருமே கொண்டு வந்தாங்க. ஃபேமிலி எல்லாருமே சப்போர்ட் பண்ணி, அதுக்கப்புறமா நானும் மியூசிக் கிளாஸ் போய் எல்லாம் வயலின் கிளாஸ் அப்படின்னு போய் அப்படியே கொஞ்சம் படிப்படியாக ஏறி மியூசிக் வந்திருக்கேன்.
ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது எங்கே இருந்துச்சு? கிளாஸஸ்லாம் எதுவும் போகிறீங்களா?
கிளாஸஸ் போகிறேன். கிளாஸஸ் வந்து மியூசிக் கிளாஸ் போகிறேன், கர்நாடிக் அண்ட் வயலின் பார்த்தீங்கன்னா கர்நாடிக் போகிறேன். ஆஸ் வெல் அஸ் சினிமா சாங்ஸ்க்கு தனியாக எடுக்கிறாங்க.
தனித்தனி கிளாஸ் போயிட்டுருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. இப்போ ரீசெண்டாக நீங்கள் கேட்ட பாட்டு, அதை நீங்கள் பாடுறீங்க அப்படின்னா என்ன பாட்டு பாடுவீங்க?
ரீசண்டாக கேட்ட பாட்டுனா இப்போ தீமா சாங் கேட்டிருக்கேன்.
அதை பாட முடியுமா?
ஷூர்.
தீமா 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 தீமா.
சூப்பர், செமையாக பாடினீங்க.
Thank you.
இந்த சாங் வந்து இப்போ எப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது எப்படி, இல்லை கிளாஸ்லேயே வந்து?
ப்ராக்டிஸ் பண்ணி தான் இதெல்லாம்.
ஓகே.
எல்லாம் கிளாஸ் வந்து சொன்ன போல் கர்நாடிக் அவங்க அங்கே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ வீட்டிலே நான் ப்ராக்டிஸ் பண்ணி இது எல்லாம் பண்ணிக்கிறது.
இப்போது சினிமா சாங்ஸில் கர்நாடிக் சாங்ஸும் நிறைய இருக்குது. ரீசெண்ட் டேஸில் நீங்கள் கேட்ட பாட்டு இல்லை நீங்கள் நல்லா பாடுவீங்கன்னா என்ன பாட்டை சொல்வீங்க?
2 சாங் சொல்கிறேன். அந்த 2 சாங்ஸில் பார்த்தீங்கன்னா சங்கீத ஜாதி SPB sir பாடினார். அதுக்கப்புறமா வேதம் நீ இனிய நாதம் நீன்னு சொல்லிட்டு அது KJ Yesudas sir பாடினார். அந்த பாட்டு பாடுறேன்.
பாடுங்க.
சங்கீத ஜாதிமொழி பல்லவி. ஓகே,
சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை, ராகங்களின்றி சங்கீதமில்லை, சாவொன்றுதானானம் காதல் இல்லை, என்னாதமே வா, சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை.
இது ஒன்று. அதுக்கப்புறமா வேதம் நீ இனிய நாதம் நீ அந்த அதோட பல்லவியும் பாடிடுறேன்.
வேதம் நீ இனிய நாதம் நீ, வேதம் நீ இனிய நாதம் நீ, நிலவு நீ கதிரும் நீ அடிமை நான் தினமும் மோதும் வேதம் நீ இனிய நாதம் நீ. நிலவு நீ கதிரும் நீ அடிமை நான் தினமும் மோதும் வேதம் நீ இனிய நாதம் நீ.
சூப்பர். இப்போ நீங்கள் இன்ஸ்டாவில் இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் நீங்கள் பாட்டு போடும்போது உங்களோட ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது?
ஆமாம்,
இந்த கர்நாடிக்கு எவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குது? இல்லை மியூசிக் இந்த சினிமா பாட்டுக்கு எப்படி வருது?
ரெஸ்பான்ஸ் கர்நாடிக் மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா நல்லா பாடுறேன்னு சொல்லுவாங்க நிறைய பேர், நல்லா எக்ஸலண்ட் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
நல்ல கமெண்ட்ஸ் வருது, பாசிட்டிவாக
ஆனால் அதே போல் இதையும் கூட கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதையும் சரி சரி பண்ணுங்க லைட்டாக, ஸோ இன்னும் நல்லா பாடலாம் அவங்களே சொல்லிப்பாங்க. அதுவும் கூட நானும் கூட வாங்கிப்பேன் அந்த சஜஷன்ஸை.
சஜஷன்ஸும் வருது. உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர்ஸ்னால் யாரை சொல்வீங்க?
பிடிச்ச மியூசிக் டேரக்டர்ஸ்னால் ஃபஸ்ட்லி பார்த்தீங்கன்னா AR Rahman sir, Ilaiyaraaja sir, Anirudh sir, அதுக்கப்புறமா ஹாரிஸ் ஜெயராஜ் சார். இவங்க 4 பேரும்.
இவங்களோட பாட்டில் யாரை எந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
பாட் வந்து ஏஆர் ரஹ்மான் சாரோட சாங்ஸில் பார்த்தீங்கன்னா அடியே இருக்குது, அதுக்கப்புறமா பாம்பே படத்துலேருந்து உயிரே இருக்குது.
சாங் பாட முடியுமா?
ஷூர் பண்ணலாம்.
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு, உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு, நினைவே நினைவே எந்த நெஞ்சோடு கலந்து விடு, நிலவே நிலவே இந்த விண்ணோடு கலந்து விடு, காதல் இருந்தால் எந்தன் கண்ணோடு கலந்து விடு, காலம் தடுத்தால் என்னை மண்ணோடு கலந்து விடு, உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு, நினைவே நினைவே உந்தன் நெஞ்சோடு கலந்து விடு.
சூப்பர். இன்னொரு சாங், ஒரு சாங் சொன்னீங்க, அந்த சாங்கையும் பாட்டு.
ஆமாம், ஏஆர் ரஹ்மான் சாரோட அடியே சாங் கொஞ்சம் ஹைபிச்சாக இருக்கும், வாய்ஸ் மாறினால ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஓகே, ட்ரை பண்ணுங்க.
ஓகே.
மனச திறந்தாய நீ எங்கிருந்து வந்தாயோ நீ, அடியே அடியே என்ன எங்க நீ கூட்டி போற, அடியே அடியே எங்க நீ கூட்டி போற, என்ன எங்க நீ கூட்டி போற, பல்லாங்குழி பாத புரியல உன்னை நம்பி வாரேனே, இந்த காட்டு பையனூர் ஆட்டுக்குட்டி போல உன் பின்ன சுத்துறன, அடியே அடியே என்ன எங்க நீ கூட்டி போற, அடியே அடியே என்ன எங்க நீ கூட்டி போற.
சூப்பர் சூப்பர், செமையாக பண்ணீங்க.
Thank you.
ரெண்டு சாங்குமே வந்து நீங்கள் அப்படியே சூஸ் பண்ணி அந்த விஷயமே சொன்னது வந்து அந்த ஹை பிச் ரெண்டுமே அந்த ரேஞ்சுக்கு ஒரு பிகினராக இந்த பாட்டை ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆமாம். பிகினராக பாட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும், யூடியூப்பில் நிறைய சாங்ஸ் இருக்கும். அதில் வந்து கேட்கும்போது அது கொஞ்சம் கேட்கும்போதே ஈஸியாக இருக்கும் பாடுறதுக்கு. நம்ம அப்படியே தான் சர்ச் பண்ணுவோம். ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அது ஒரு டேஸ் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண எனக்கே தானாக வந்து அந்த ஃபீலில் புரிஞ்சு அந்த மாதிரி நானே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் அந்த கேரக்டர் இருக்கும்ல, அந்த கேரக்டராக நானாக நினச்சிக்கிட்டே வந்து அதை வந்து அப்படி பாடுவேன்.
<laughs> ஓ! ஃபீல் பண்ணி அது அப்பதான் அந்த ஃபீல் கொண்டு வர முடியுமா?
ஆமாம்.
ஓகே. இப்ப நீங்க மியூசிக் வந்து கத்துக்கிறீங்க. இப்ப இந்த சாங்ஸு, சினிமா சாங்ஸ்ன்னும் பொழுது, இப்ப அதுல அந்த ரேஞ்சு, இல்ல சரணம் அந்த மாரிலாம் நெறைய விஷயங்கள் எல்லாமே இருக்குல்ல. ஸோ இப்போ கத்துக்கும் பொழுதும், இல்ல நீங்க பிகினிங்கா இப்ப கத்துக்கிறதுக்கு முன்னாடி அப்பவே பாட ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கும் இப்போ வந்து பாடும்போது என்ன மாரி நீங்க உங்கள கரெக்ட் பண்ணிக்கிறீங்க?
பிகினிங் பாடும்போது பிகினிங் லைக் ஆமாம், அதுதான் பிகினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 years 8 years 10 years அப்படி இருக்கும்.
தெரியாது. அதெல்லாம் அப்போ தெரியாது. இப்போ எப்படி ஃபீல் ஆகுதுன்னு கேட்கிறேன்.
அப்போ வந்து நான் வந்து லைட்டாக கொஞ்சம் பிளண்ட்டாக நார்மலாக பாடுவேன். இப்போ இதே சாங்லாம் பார்த்தீங்கன்னா அடியே சொன்னேங்க, அந்த சாங்லாம் பார்த்தீங்கன்னா நான் அது 12 இயர்ஸில் பாடுனது. 12 இயர்ஸ்லேயே வந்து நான் வந்து குட்டி பையனாக இருக்கும்போது அடியே அப்படின்னு சொல்லிட்டு பாடினேன். ஆனால் இப்போ வந்து அதோட இப்போ கேட்கும்போது அது மாடுலேஷன்ஸ் அதோட ஃபீல் எல்லாமே இப்போ எனக்கு ஃபீல் பண்ணி அது வரையா கேட்டு அப்படி பாடிடுறேன். ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்காரம் கர்நாடிக்கில் இந்த ஆக்காரம்லாம் இருக்கும்.
அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த மாதிரி ப்ராக்டிஸ். நம்ம குளிக்கும் போது ஷவர்லாம் பண்ணும்போது அப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறது. அதுக்கப்புறமா நிறைய இந்த யூடியூப்லலாம் இந்த பாடுறதுக்கு எப்படி அந்த மாதிரிலாம் வீடியோஸ்லாம் இருக்கும். பாடும்போது என்ன குடிக்கணும், என்ன வந்து சாப்பிடணும், அந்த மாதிரி வீடியோஸ்லாம் இருக்கும். அதை பார்த்து அதுவும் சொல்லலாம் ப்ராக்டிஸ் பண்ணிப்பேன். கர்நாடிக் கிளாஸ்லேயும் கூட எங்கள் மேம் தீபா கணேஷ் மேம் வந்து சில டிப்ஸ்லாம் சொல்லுவாங்க. இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நான் வந்து என் ஸ்டெப்ஸை வளர்த்துக்குவேன்.
இப்போ ஸ்கூலில் எப்படி நீங்கள் இப்போ ஒரு சிங்கராக நீங்கள் அங்கே ஷோ ஆஃப் பண்ணிப்பீங்களா?
ஸ்கூலில் ஷோ ஆஃப் பண்ணிப்பேன், நிறைய ஷோ ஆஃப் பண்ணிப்பேன். ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டீச்சர்ஸ் எல்லாருமே அங்கே இருக்கிற மியூசிக் டீச்சர்ஸ்லேருந்து சில நேரம்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸாம்ஸ் இருக்கும். மியூசிக் டீச்சர்ஸ் கூப்பிடுவாங்க, இந்த ப்ரோக்ராம் இருக்குது, ஆனுவல் டேக்காக நீ இந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி ஸ்கூலை ரெஃபரன்ஸ் பண்ணி நிறைய காம்படிஷன்ஸ் போயிருக்கேன், ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன், அதெல்லாம் இருக்குது.
ஸ்கூலை ரெப்ரசன்ட் பண்ணி காம்படிஷன்ஸ்லாம் போயிருக்கீங்களா?
அண்ட்
அதில் ஏதாச்சும் ஹைலைட்னு சொல்ல முடியுமா? இந்த காம்படிஷன் வந்து எனக்கு ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு, இந்த சாங் பாடினேன், நிறைய அப்ரிசியேஷன் இருந்துச்சு, அந்த மாதிரி ஏதோ இருக்கா ஷேர் பண்ண முடியுமா இந்த மாதிரி விஷயங்கள்?
ஒரு வாட்டி நான் வந்து ஒரு ஸ்கூலுக்கு போனேன். அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதே உயிரே சாங் தான் எடுத்தேன், பாம்பே சாங். அங்கே போய் பாடும்போது நல்லா இருக்குது எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அண்ட் ஒரு பையன் பாடினான். அங்கே வந்து டைம் லிமிட் வச்சு தான் இருக்குது. அந்த டைம் லிமிட்டில் பாடலைன்னா நம்ம வந்து எலெக்ட் ஆகிடுவோம். அந்த டைம் லிமிட்லேருந்து நான் லைட்டாக ஒரு 5 செகண்ட்ஸ் தாண்டிட்டேன். அதனால் வந்து அந்த ஒரு இன்டர் ஸ்கூல் காம்படிஷன் தான் நான் தோற்று போனேன்.
ஓகே. வின் பண்ணது
வின் பண்ணது வந்து நிறைய இருக்கும், லிஸ்ட்லாம் இருக்கும். அப்படி வின் பண்ணது வந்து வேறு ஒரு ஸ்கூலுக்கு அப்படியே போனேன். அங்கே வந்து நான் இந்த அடியே சாங் எடுத்தேன். அங்கே அடியே சாங் எடுக்கும்போது அது ஒரு பெரிய ஸ்டேஜ். அந்த பெரிய ஸ்டேஜில் வந்து எல்லாம் வேறு வேறு ஸ்கூல் பசங்களாம் இருந்தாங்க. அவங்க ஒரே ஊ ஊன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. எனக்கும் அப்படியே வைப் ஏறி நானும் அப்படியே அடியே அடியேன்னு எல்லாம் பாடி எல்லாரும் என் கூட சேர்ந்து பாடி அவனை அப்படியே அசத்தியாச்சு.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங் எப்படி ஸ்கூலில் இதெல்லாம் பாட சொல்லி கேட்பாங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் கேங்கெல்லாம் இல்லை, அது கேங் இருக்குது.
ஆ,
ஆனால் வந்து ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா 8th 9th 10th 11th 12th எல்லாருமே.
எல்லா கிளாஸ்லேயுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
ஆமாம். இப்போ இன்ஸ்டா இந்த ப்ரைவேட்டே பார்த்தீங்கன்னா என் ஸ்கூல் அக்கௌண்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 1700 ஃபாலோவர்ஸ் இருக்கும்.
ம்
அப்படி பேஸ் பண்ணி அதில் இருக்கிறது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம்
அந்த 1700 பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. அண்ட் கேங் கேட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு கேங் இருக்குது. அந்த கேங் பேர் வந்து அட்டி பாய்ஸ்.
ஓகே.
அது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு குட்டியாக ஒரு நான் 8th படிக்கும்போது அப்போ தான் நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து அந்த கேங் ஆரம்பித்தோம். எங்களுக்கு அப்போ அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அவ்வளோவா இல்லை.
என்ன மாதிரி அட்ராசிட்டிலாம் பண்ணுவீங்க நீங்கள் உங்கள் கேங்கில்?
அண்ட் அட்ராசிட்டிஸ் பார்த்தீங்கன்னா வேணுமா,
சொல்லுங்க சொல்லுங்கள், மியூசிக் ரிலேட்டடாக சொல்லுங்கள்.
மியூசிக் ரிலேட்டட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த பிரேக் நேரத்துலலாம் பிரேக்லாம் லஞ்ச் பிரேக் இருக்கும், ஸ்நாக்ஸ் பிரேக்லாம் இருக்கும். அந்த பிரேக் நேரத்துலலாம் லஞ்ச் பிரேக்கில் வந்து டீச்சர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கான்சர்ட்டே நடக்கும் கிளாஸில். அது எல்லாருமே போகிறவங்க வரவங்களாம் அப்படியே பார்த்து போய்கிட்டே இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்கூலில் என்ன பண்ணுறது இந்த மாதிரி. அது நாங்கள் எல்லாருமே குரூப்பாக சேர்ந்து டான்ஸ் பண்ணி, கேர்ள்ஸும் பாய்ஸும் எல்லாரும் கை கொடுத்து இப்படி டான்ஸ் பண்ணி, அதுக்கப்புறமா சேர்ந்து பாடி, அதுக்கப்புறமா கானா சாங்ஸ் வந்து பாடுவோம். இந்த தாத்தா தாத்தா அந்த சாங்லாம். அண்ட் அதே போல் மெலோடி சாங்ஸும் பாடுவோம். அதே போல் ஒரு ஆக்ஷன்ஸ்க்கு ஏற்று என் ஃப்ரெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா மெலோடி சாங்ஸ்க்கே வந்து இப்போ என் காதலே சாங் இருக்குல்ல, அவன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா என் காதலே அப்படின்னு சொல்லி பாடுவான். அதே போல் இந்த சாங் பாடுவோம், தண்ணி தொட்டி.
ஓகே.
அதுவும் எங்கள் ஸ்கூலில் தெரியும். தண்ணி தொட்டி பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த சாங் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணது. நான் நினச்சேன் சரி இந்த இது கொஞ்சம் பழைய சாங் ஆச்சு, இந்த ஃபோக் சாங் வந்து யாருக்குமே தெரியாதே அப்படின்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் எல்லாருக்குமே இந்த சாங் தெரிஞ்சிருக்கு. என் கிளாஸில் மெயினாக தெரிஞ்சிருக்கு. நான் சும்மா என் கிளாஸில் பாடினேன் எல்லாருக்குமே, அவங்களும் சேர்ந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த சாங்கை. இந்த மாதிரி இப்போ தண்ணி தொட்டி பாடி காமிக்கிறேன்.
ஓகே, பாடுங்க.
ஏ தந்த நந்த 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 தானா, ஏ தந்தர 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 தானா, தந்தர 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 தானா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ண குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ண குட்டினா, இந்த சூரியன் வழிக்கு செதில் விழுந்தது மாமே, என் கண்ணா கட்டி காட்டுல விட்டது சாமி சாமி சாமி, சாராயத்தை ஊத்து ஜன்னல தான் சாத்து, சாராயத்தை ஊத்து ஜன்னல தான் சாத்து, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த மாதிரி.
சூப்பர். இப்போ தாத்தா தாத்தா வேற சொன்னீங்க, இப்போ இந்த சாங்கே பயங்கரமாக பாடுறீங்க.
அது இப்போதான் ட்ரெண்ட் ஆகுது அந்த சாங்.
ஆமாம். ஓகே, நீங்கள் என்ன மாதிரியான சிங்கர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க? உங்களுக்கு என்ன மாதிரி சிங்கர்ஸ்லாம் பிடிக்கும்?
சிங்கர்ஸில் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி பார்த்தீங்கன்னா SPB சார் பிடிக்கும், கேஜே யேசுதாஸ் சார் பிடிக்கும். அண்ட் வந்து எனக்கு வந்து இந்த ஜென்ரேஷனில் ஹார்ட் டச் ஃபீல் ஆன சாங்ஸ் அந்த சிங்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா Pradeep sir, Sid Sriram sir, Anirudh sir, Sean Roldan sir, இவங்களாம்.
லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும், அப்படியே ஆட் ஆகிட்டே இருக்குது.
ஆமாம், அப்படியே இருக்குது.
இப்போ SPB சாரோட சாங்ஸில் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ்னால் என்ன சொல்வீங்க? நீங்கள் நல்லா பாடுவீங்கன்னா எது சொல்வீங்க?
SPB சார் சாங்கில் வந்து அவங்களோட நிறைய இருக்குது. அதில் ஃபஸ்ட் ஒன் வந்து அஞ்சலி அஞ்சலி பிடிக்கும், அஞ்சலி அஞ்சலி சாங். அதுக்கப்புறமா SPB சாரோடது வந்து பொன்மாலை பொழுது. அதுக்கப்புறமா SPB சாரோட சாங் வந்து மன்றம் வந்த தென்றல். இந்த மாதிரி சாங்ஸ் தான் எனக்கு இந்த 3 சாங்ஸ் வந்து ஃபேவரட்.
3 song favourite songs.
ஆமாம்,
இல்லை நீங்கள் ரிப்பீட்டடாக கேட்குற பாட்டு இல்லை நல்லா நான் இது நல்லா பாடுவேன்னா என்ன பாட சொல்வீங்க?
மன்றம் வந்த தென்றல் ரிப்பீட்டடாக கேட்குறது.
எதனால் அது?
மன்றம் வந்த தென்றல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே கேட்கும்போது அதோட ஹம்மிங் வந்து பார்த்தீங்களா, இந்த ஹம்மிங் அதே வந்து நம்மளை அந்த பாட்டுக்குள்ளேயே கொண்டு போயிடும்.
ம்.
மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லை, அன்பே என் அன்பே தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நில கண்ணே என் கண்ணே பூபாலமே கூடாதென்னும் வானம் உண்டோ சொல், மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லை அன்பே என் அன்பே. இந்த இதே வந்து அப்படியே சாங் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும், அதுலேயே கொண்டு போயிடும் அந்த சாங்.
இப்ப அந்த மேடையின் மேலே அதெல்லாம் இது வந்து உங்க ஜெனரேஷன் சாங்கே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்,
சிங்கர்ஸ்க்கு எல்லாருமே வந்து எஸ்பிபியை தொடாம வர முடியாது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அந்த சாங்கை நீங்க ரிப்பீட்டடாக கேட்கறதுக்கு இன்னும் நீங்க ரீசனே சொல்லலை, ஆனால் பாடி காமிச்சிட்டீங்க. என்ன ரீசன் அது சொல்லவே இல்லையே.
இந்த சாங் வந்து இந்த சாங்கோட அந்த சீன் பார்த்தீங்கன்னா,
பிடிக்கும்னு மட்டும் சொல்லிடாதீங்க. எது என்ன ரீசன்? அந்த தாண்டி ஏதாவது இருக்கா?
அந்த ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த சாங்கோட சீனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மனைவியோட ஹஸ்பண்ட் வந்து அவங்க வந்து படத்தெல்லாம் பார்த்துருக்கேன்.
படத்தெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்போ.
நான் ஒரு ஒரு சாங் வந்து பாடும்போதே அந்த படத்தை பார்த்துடுவேன். அதே போல் இந்த சாங்கில் பார்க்கும்போது அந்த சார் மோகன் சாரோட மனைவி வந்து அவங்க வந்து ட்ரெயினில் போகும்போது ஐயையோ அவங்க கடைசியாக ரியலைஸ் பண்ணுறாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாமே எனக்கு விட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஹஸ்பண்டை கூட டைவர்ஸ் பேப்பர் வாங்கி ரெடியாக இருப்பாங்க. அப்போ வந்து ரேவதி மேம் கிட்ட கொடுத்து அவங்களும் ட்ரெயினில் கிளம்பி போகும்போது ரெண்டு பேரும் அட் அ டைம் ரியலைஸ் பண்ணுவாங்க, நம்ம பண்ணுறது தப்பு, நம்ம வந்து சேர்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு. அந்த லாஸ்ட் ட்ரெயினில் போகும்போது தான் இந்த சாங் வந்து போகும். அப்போ வந்து சேர்ந்து இருக்கும்போது இந்த சாங் கரெக்டாக ப்ளே ஆகும்போது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வைப் மீனிங்ஃபுல்லாக வந்து.
மீனிங்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த சாங்ஸ்லாம் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பாடும்போது அவங்க என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் இருக்கும்? என்ன
ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த பாட்டு பாட மாட்டாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் பாடும்போது இதை நல்லா இப்படின்னு வச்சு கேட்பாங்க.
ம். ஏன்?
அவங்களும் நல்லா இருக்கும், அது கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து நான் சின்ன வயசில் கேட்டு சாங் அப்படிலாம் சொல்லிட்டு சொல்லுவாங்க.
<laughs> ஓகே.
எங்கள் அப்பா டிவியில் போட்டாங்க அதெல்லாம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கும் இந்த சாங் பிடிக்கும்.
பிடிக்கும், அவங்களுக்கும் பிடிக்குது அப்போ. ஓகே. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய சிங்கர்ஸில் யாரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? என்ன மாதிரியான பாடல்கள்லாம் நீங்கள் வந்து விரும்பி கேட்பீங்க?
இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பிரதீப் சாரோட சாங்ஸ்லாம் பிடிக்கும். பிரதீப் சாரோட சாங்ஸ் பார்த்தீங்கன்னா கபாலி படத்துலேருந்து மாயாநதி சாங். இந்த மாயாநதி சாங் பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினி சார் வந்து அவங்க ஒய்ஃபை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க, ரொம்ப வருஷமாக பிரிஞ்சிருக்கிறாங்க. அந்த அந்த சுச்சுவேஷன் ஏற்ற சாங் அது இந்த சாங். அந்த ரஜினி சாரோட கேரக்டர்லேயும் நான் சொன்ன போல் அதுலேயே முருகி போய் நானும் அதே மாதிரி இருக்கிற போல் பாடுவேன்.
அப்படியா? பாட முடியுமா அந்த பாட்டு?
ம், ஓகே ஷூர்.
நீர் வழியே மீன்களைப் போல் என் உறவை நான் இழந்தேன். நீருந்தும் நீருந்தும் ஒரு துறவை நான் அடைந்தேன். ஒளி பூக்கும் இருளே வாழ்வின் பொருளாகி வலி தீர்க்கும் வழியா வாஞ்சை தரவா. ஆ மாய நதி என்று மார்பில் வழியுதே, தூய நரையிலும் காதல் மலருதே.
சூப்பர்.
இந்த மாதிரி
இப்போ இந்த பாட்டை நீங்கள் இந்த சீனெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க. ஸோ அது அந்த போர்ஷனில் இந்த சாங் அப்படிங்கிறது எவ்வளோ ஃபீலாக இருக்கும் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இப்போ இந்த போர்ஷன் கூட நீங்கள் எதனால் இப்போ குறிப்பாக பாடினீங்க? சாங்ல நிறைய இருக்குது, ஸ்டார்டிங்லேருந்தே பாடியிருக்கலாம்.
நிறைய போர்ஷன்ஸ் இருக்கு. ஆமாம்,
ஸோ ஏன் இது மட்டும் பாடினீங்க?
இந்த போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த போர்ஷனில் எக்ஸ்பிளைன் பண்ணுறது நீர் வழியே மீன்களை போல் என் உறவை நான் இருந்தேன். இப்போ ஒரு தண்ணியில் பார்த்தீங்கன்னா மீன்கள்லாம் போய்கிட்டே இருக்கும். அந்த மீன்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட இப்போ இந்த ஷார்க்லாம் இருக்குல்ல, ஷார்க் வந்து அவங்களோட ஃபேமிலியை சாப்பிடும். அப்போ வந்து ஒரு மீன் இருக்கும், அது வந்து ஃபீல் பண்ணி பாடுற போல் நீர் வழியே மீன்களை போல் என் உறவை நான். ரஜினி சார் வந்து அந்த படத்தில் அவங்க ஒய்ஃப் வந்து அது போல் இருந்தாங்க இந்த மாதிரி ஒரு சம்பவத்தினால்.
ஆ.
அதே போல்
ஓகே. எப்படி இது நீங்கள் ரிலேட் பண்ணுறீங்க? உங்களுக்கு யாராவது சொல்லுவாங்களா இல்லை நீங்களா இது புரிஞ்சுக்கிறீங்களா?
நானே வந்து கிரியேட் பண்ணி வைப்பேன். நானே வந்து மைண்டில் கிரியேட் பண்ணி நானே இந்த சாங்கை வந்து அதோட மீனிங்ஸே ஏற்ற இப்படி பண்ணுவேன்.
நீங்களே இமேஜின் பண்ணிக்கிறீங்களா?
அதே போல் வெப்சைட்லேயும் கூட இந்த இங்கிலீஷ் மீனிங்ஸ்லாம் இருக்கும், அதை வச்சு கூட நான் ரிலேட் பண்ணிவிடுவேன்.
எப்படி இப்படி நீங்கள் இந்த லிரிக்ஸ் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறது எப்படி? அது என்ன மாதிரியான சாங்ஸ்க்குலாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிருக்கீங்க?
நிறைய சாங்ஸ்க்காக இல்லை, இப்போ ரீசண்டாக சில சாங்ஸ்க்கு லைக் இந்த மன்றம் வந்தா சொன்ன போல் அண்ட் இந்த பாட்டுக்கு, அதுக்கப்புறமா அகரம் இப்போ சிகரம் அந்த மாதிரிலாம் பாட்டுக்கு.
வேறு ஏதாவது பாட்டு இருக்கா? நம்ம பேசும்போது நிறைய வாட்டி வந்து அகரம் எப்போ சிகரமாச்சு அந்த பாட்டை நீங்கள் அடிக்கடி மென்ஷன் பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஸோ அந்த பாட்டை உங்களை பாடாமல் அனுப்ப மாட்டோம், நீங்கள் பாடியே ஆகணும், பாடுங்க.
அகரம் இப்போ சிகரம் சாங் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து SPB சார் எடுத்த படம் அண்ட் ஆல்சோ SPB sir வந்து டைரக்ஷன் பண்ண படம் and music direction SPB sir. இந்த பாட்டு வந்து பாடுனது வந்து கேஜே யேசுதாஸ் சார் அவங்களுக்காக SPB சாருக்காக ரிலேட்டாக பண்ணாங்க.
அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு. அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு. சங்கீதமே சந்நிதி சந்தோஷம் சொல்லும் சங்கதி, சங்கீதமே சந்நிதி, சந்தோஷம் சொல்லும் சங்கதி. அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு. கார்காலம் வந்தால் என்ன, கடும் கோடை வந்தால் என்ன, மழை வெள்ளம் போதும் கரை ரெண்டும் வாழும். காலங்கள் போனால் என்ன, கோலங்கள் போனால் என்ன, பொய்யன்பு போதும் மெய்யன்பு வாழும். அன்புக்கு உருவும் இல்லை, பாசத்தில் பருவம் இல்லை, வாழ்வோடு முடிவும் இல்லை, வானோடு விடையும் இல்லை. என்றென்பது உண்மையே, நம்பிக்கை உங்கள் கையிலே. அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு.
பாட்டா மட்டும் விட்டுற மாட்டோம். பாட்டே பயங்கரமாக பாட்டீங்க. ஆனால் எனக்கு கொடுக்கக்கூடிய எக்ஸ்பிளனேஷனுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாமல் அனுப்ப முடியாது உங்களை.
அகரம் போ சிகரம், சிகரம் படம் பேர். அந்த சிகரம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு வந்து எப்படி பிளேஸ் ஆகுதுன்னா, எஸ்பிபி சாரோட பையன், ஐ மீன் அந்த கேரக்டரில் வந்து எஸ்பிபி சாரோட பையன் வந்து எல்லாம் நான் பண்ண தப்பு அதை உணர்த்தி அவங்க அப்பா கூட சேருவாங்க. அண்ட் எஸ்பிபி சாரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்க. ஸோ வந்து அந்த படத்தில் அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சாரோட முன்னாள் காதலி இருக்காங்க. அந்த முன்னாள் காதலி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கூட சேருவாங்க. டாக்டராக இவங்களுக்கு வந்து எஸ்பிபி சார் கோமால இருக்கும்போது எல்லாம் டாக்டர் ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணி, அண்ட் வந்து இது லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் இன்டர்செக்ஷன்ஸாக ஹேப்பன் ஆகிற போல் இன்னொரு மியூசிக் டைரக்டர் இருக்கார் அந்த படத்துலேயே வந்து பார்க்கும்போது அவங்க எஸ்பிபி சாரோட நோட்ஸை எடுத்து அவங்க வந்து டைரக்ஷன் பண்ணுவாங்க. எஸ்பிபி சார் வந்து அது ரேடியோவில் கேட்பாங்க அந்த பாட்டை. அப்போ வந்து எஸ்பிபி சார் வந்து கோமால எந்திரிக்கும் போது பிரியான்னு கூப்பிடுவாங்க. அப்போ தான் இந்த சாங்கே ஸ்டார்ட் ஆகும். அதே போல் அவங்க பையனும் கூட தப்பை உணர்த்திக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட சாரி கேட்குற போலலாம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா குடும்பத்தோட ஜாலியாக பேசுவாங்க. அந்த சீன்ஸ்லாம் காமிப்பாங்க. அதே போல் லாஸ்ட்டில் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா பையன் வந்து எதுக்கு வந்து சாரி கேட்டாங்க அந்த ரீசன் பார்த்தீங்கன்னா, பையன் வந்து 3 நாள் குடிச்சு கலாட்டெல்லாம் பண்ணியிருந்தான். ஏன்னா அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து விட்டு போயிட்டாங்க. கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வந்து லைட்டாக இந்த கல்ச்சர்லாம் கிடையாது, இந்தியன் கல்ச்சர் கிடையாது கொஞ்சம். அதான் இந்தியன் கல்ச்சர் இல்லாதனால அவங்க வந்து அந்த கல்ச்சரில் போய் அந்த மாதிரி எல்லாம் ஆகி அவங்களும் வந்து குடிச்சு இப்படிலாம் பண்ணி கடைசியில் அந்த கேர்ள் ஃப்ரெண்டு கூட இவங்க கூட சேரும்போது இந்த ஃபேமிலியே வந்து சேர்ந்துட்டாங்க. அதனால இந்த அகரம் இப்போ சீக்கிரம் வந்து இவங்க காரில் போய் என்ஜாய் பண்ணுற போல், அண்ட் வந்து இவங்க குடும்பத்தோட சாப்பிடும்போது அந்த மாதிரிலாம் வந்து டேக் பிளேஸ் ஆகும் இந்த சாங்.
ஒரு ஃபேமிலி சாங் மாதிரி இருக்கு.
ஒரு ஃபேமிலி சாங் மாதிரி இந்த அகரம் இப்போ சீக்கிரம்.
சூப்பர். ஒரு யங்ஸ்டராக வந்து ஓல்டு மூவிஸில் இருக்கக்கூடிய சாங்ஸை பாடுறதுங்கிறது பெரிய விஷயம் தான். ஆனால் நீங்கள் அந்த சீன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க. உங்க கூட பேசுனதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. உங்களோட ட்ரீம்ஸ் எல்லாம் சீக்கிரமே நீங்கள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே வந்து ப்ரே பண்ணிக்கிறோம்.
Thank you, thank you so much, thank you.
Thank you so much.